ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வினையெச்சம், அதாவது இலக்கண குறிப்பு வினையெச்சம் வந்திருந்ததுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்று பெறாத வினையானது ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவது. முற்று பெறாத வினையானது ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவது தான் நம்ம வினையெச்சம் சொல்றோம். இந்த வினையெச்சமும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களை உணர்த்தி இருக்கும். நம்ம ஆல்ரெடி வினைத்தொகை பார்த்தோம். ஸோ வினைத்தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று காலங்களையும் உணர்த்தக்கூடியது. அதே மாதிரி வினையெச்சமும் மூன்று காலங்களையும் உணர்த்தும். அது இல்லாமல் இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்று பெறாத வினையானது ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவது தான் நம்ம வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் இருக்கு. அதாவது வினையெச்சத்தோட விகுதி, சரிங்களா? விகுதி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இ ஊன்னு சொல்லி முடியும், சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். படித்து முடித்தான், அதாவது படித்து முடித்தான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே படித்துன்னு மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செயல் வந்து முற்று பெறாது, சரிங்களா? படித்து அப்படின்னு மட்டும் கொடுத்தீங்கன்னா ஒரு செயல் முற்று பெறதுக்காக இங்க பாருங்க, முற்று பெறாத வினையானது ஒரு வினைமுற்றை கொண்டு முடிவது தான் நம்ம வந்து என்னன்னு சொல்றோம்னா வினையெச்சம். ஸோ இங்க வந்து படித்துன்னு மட்டும் வச்சீங்கன்னா அந்த செயல் வந்து முடியாது. படித்து முடித்தான், படித்து சென்றான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து ஃபில் பண்றதுக்கு நம்ம ஒரு வினை முற்றை வந்து இந்த இடத்துல சேர்க்கிறோம், சரிங்களா? ஸோ முற்று பெறாத வினையை வந்து முடிக்கிறதுக்காக வினை முற்றை சேர்க்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம், சரிங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடித்தான். இங்க படித்து படித்த வந்து பிரிச்சிங்கன்னு வச்சுங்கன்னா இத்து கூட்டல் ஊன் பிரியும், சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்னேன், இதுல வந்துட்டு விகுதி வந்து ஈ அல்லது ஊன் வரும்னு சொன்னேன். ஸோ இதில் இத்து கூட்டல் ஊனா ஊன் வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி முடித்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. நான் சொன்ன மாதிரி தான் விகுதி வந்துட்டு ஈ இல்லைன்னா ஊ வரணும், அது இல்லாமல் வினை முற்று வரணும். ஸோ இது ரெண்டுமே வர்றதுனால படித்து முடித்தான் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையெச்சம், சரிங்களா? வினையெச்சம். அதே மாதிரி படித்த பையன் அப்படின்னு சொல்லி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எக்ஸாமுக்காக சொல்றேன். படித்த பையன், படித்தாங்கிறதுல த இத்து கூட்டல் ஆன் வருது. ஸோ ஆன் சொல்லி முடிஞ்சு அடுத்தாக்குல வந்து ஒரு பெயர்ச்சொல் வந்ததுன்னா அது வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இது வினைமுற்று கொண்டு முடிஞ்சுச்சுன்னா அது வினையெச்சம். பெயர் சொல்ல கொண்டு முடியும் போது அது வந்து படித்த பையன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த படித்தங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சம், சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆன்சர் சொல்லுங்க. அதாவது உண்டு மகிழ்ந்தான், அடுத்தது நிகழ்த்தி முடித்தான், சரிங்களா? அந்த ரெண்டு கொஸ்டினும் உண்டு மகிழ்ந்தான், இதுல வந்துட்டு விகுதி என்னன்னு சொல்லுங்க. அது மாதிரி வினைமுற்று இந்த உண்டு மகிழ்ந்தால வினைமுற்று எதுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நிகழ்த்தி முடித்தான், இதுல வந்துட்டு விகுதி என்ன வினைமுற்று என்னன்னு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா உண்டு நிகழ்த்தி இது ரெண்டுமே வந்து ஆஹ் வினையெச்சம் தான். உங்களுக்கு சொன்ன மாதிரி விகுதி வந்துட்டு ஈ அல்லது ஊ வந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ப்ராக்டிஸ்க்காக தான் அந்த ரெண்டு கொஸ்டினுமே கொடுத்துருக்கேன். ஸோ கொஸ்டின் ஆன்சர் வந்து கரெக்டோ தப்போ கண்டிப்பா கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.